நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ளார் வந்து வெர்வைன். வெர்வைன் பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அப் டு 2 ஃபீட், 2 அடி உயரம் வளரக்கூடியது. சிஎம்னா சென்டிமீட்டர், சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 60 சென்டிமீட்டர் வரக்கூடியது. எந்த மாதத்தில் இந்த பூ பூக்கக்கூடியது? இந்த பூ வந்து மேல் நோக்கி பூக்கக்கூடியது. இந்த பூ எப்போ பூக்கக்கூடியதுன்னா ஜூலையிலிருந்து செப்டம்பர் மாதத்திற்குள் பூக்கக்கூடியது. எப்படி இதை ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சன் மெத்தடில் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடியது. சன் மெத்தடில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. எந்த மாதத்தில் பூக்கக்கூடியது? ஜூலைலேருந்து செப்டம்பர் மாதம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, flowers open between July and September, preparation sun method, up to 2 feet or 60 cm in height அப்படி கொடுத்துட்டாங்க. எது? வெர்வைன். ஓகேங்களா? அடுத்தது வைன் என்ற இதிலிருந்து நம்ம சந்திக்கலாம். உங்கள் வாசுதேவ கண்ணன்.